வரக்கூடிய
வரக்கூடிய
இமயமலைச்சாரல் நொய்வன சோலையிலே தேவாதி தேவர்கள், ஆமா என்னாய் ரிஷிமார்களும் ஓரிடத்திலே அமர்ந்து அசுரனாகப்பட்டவர் அழிக்க வேண்டும் அப்படின்னு யாகத்தை வளர்க்கிறாங்க.
ஆ தேவாதி தேவர்கள், ஆ ஆ அமர்ந்து ஆ ஆ ஏகத்தை ஆ ஆ
அப்படி யாக வளர்கின்ற போது சிவ பெருமானுடைய வேர்வு தண்ணியாகப்பட்டதோ, எப்படி வேர்வு தண்ணியாகப்பட்டதோ, உமா பார்வதியாகப்பட்ட பூடிருந்த வாடாமல்லி பூக்களாகப்பட்டதோ அந்த ஓமகுண்டத்திலே போட, அந்த ஓமகுண்டத்திலே போடும் தருணத்திலே புலிக்கொடி, சிங்கக்கொடி, விற்கொடி, மீன்கொடி, சிறுத்தை, வெள்ளை யானை, அக்னி குதிரை, கொன்ற மாலை, சாம்பிராணி கலசம், சங்கு, சக்கரம், மகரத்தோரணம், வேலக்கொடி, அன்னக்கொடி, மயில்கொடி, கவலச்சங்கு, வெங்கல கொம்பு, முத்துக்கொடை, தாமரை, வாள், கேடயம், வளையாத்தடி, அம்பரா துணி, பாதகலஞ்சம், நகரா, ஐயம்பெருகை, புல்லாங்குழல், அருகாற்புடம், பகல் திவெட்டி, வெள்ள பாலாடை, இப்படி முப்பத்தி ரெண்டு வகையோடு விருந்தோடு பிறந்திட்ட வன்னிய குல வம்சமாக வரக்கூடிய டி ராமசாமி தர்மகரத்த கவுண்டர் ஐயா அவர்கள் செத்து சிவலோகம் ஆண்டு வைகுந்தம் சாலோக சாவித்த சாருப்பம் சாய்த்தவன் நான்காம் பதி அடைந்து விட்டார்.
ஆ சிவன் வேறொரு தனி ஆ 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
அப்படி நான்காம் பதி அடைந்திட்ட போதிலும் அவர்களுடைய ஒரு வாழை மரமாகப்பட்டது இந்த பூ உலகத்தில் உருவாக்கி விட்டார்.
ஆ ஆ ஆமாங்க.
ஒரு குலையாகப்படுது விட்டு விட்டார், அதை வெட்டி அப்புறப்படுத்தி விடுவோம்.
வெட்டி விட்டால் ஆமாங்க
பக்கத்தில் ஒரு கண்ணாகப்படுது வளர்ந்து வந்து மீண்டும் குலவிடும்.
முளைத்து வரும். ஆமாங்க.
அதை போல அவர்களுடைய வம்சாவளிகளாக சொல்லக்கூடிய அவர்களுடைய குழந்தைகளோ பேர குழந்தைகளோ மற்றும் பெண் குழந்தைகளோ அங்க அங்காளிகளோ பங்காளிகளோ அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த முருக பெருமான் ஐயாகப்பட்ட வழிபட வேண்டும்.
ஆ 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
அந்த முருக பெருமான் ராமசாமி கவுண்டர் மேல அருள் பளித்து, அதாவது வாக்காகப்பட்டு அருள் பளித்து அந்த முருகப்பெருமான் வாக்காகப்பட்டது எடுத்து உறுத்தி கொண்டிருந்தார் இந்த ராமசாமி கவுண்டர் ஐயா.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அப்படிப்பட்ட இந்த குடும்பமாகப்பட்டது அவர் மாண்டு மடிந்தாலும் அவர் வைத்த தெய்வமாகப்பட்டதோ அந்த முருக பெருமானாகப்பட்டவரோ கடைசி வரை இந்த பூ உலகம் இருக்கும் வரை அந்த கடவுளாகப்பட்டு மறைய போறதில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ மறையுதுங்க.
கலியுகம் போனாதான் கடவுளாகப்பட்டவர் மறையவங்க.
ஆ அது மறையும். ஆமாங்க.
ஏன்னா கலியுகமாகப்பட்டது தாய்க்கு பிள்ளை இல்லை, நோவுக்கு மருந்து இல்லை காலம்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட காலம் கலியுகம்.
ஆமாங்க.
மூன்று பக்கம் தர்மம் அதர்மம், ஒரு பக்கம் மட்டுமே தான் தர்மம் நிலைநாட்டம்.
ஆ ஆமாங்க.
அப்படிப்பட்ட இந்த பூ உலகத்துல வாழ வேண்டும்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ராமசாமியுடைய பேரு புகழமாகப்படுது இந்த விண்ணுலகத்துல பரவ வேண்டும்.
ஆ ஆ
அப்படி மட்டும் இல்ல, அவர் வம்சாவளி வளர வேண்டும் என்பதற்காக அவருடைய அண்ணன் தம்பி பேரக்குழந்தை உற்றார்கள் அனைவருமாக ஒன்றாக சேர்ந்து ஓரிரு நாடகமாகப்பட்டது அரங்கேற்றம் செய்யப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய எட்டாம் நாள் சண்டை அரவான் அலுபூஜன் யுத்தம் என்னும் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆமாங்க. யுத்தம் ஆமாங்க.
இந்நாடகத்தில் தாளப்பிள்ளை மேலப்பிள்ளை வெளியிலும் சொல்லினும் அடியடி கோமாளி கூட்டம் இருக்கலாம், இருந்தும் தவறிவிடலாம். அப்படி யாதொரு குறைகள் நட்டாலும் உங்கள் வயிற்றில் பிறந்த ஒரு குழந்தை தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அவ்வாறு என் நாடகத்தை மன்னிக்கிற கிருஷ்ணாபுரம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நாடகம் பார்த்து கொண்டிருக்க நாடக ரசிக பெருமக்களும், ஆணா பிறந்த அப்பமார்களும், பெண்ணாக பிறந்த தாய்மார்களும், சிறியோர் பெரியோர் இளைஞர்களும் மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்களும் நோய் இல்லாத வாழ்வு குறையில்லாத செல்வத்தோடு வாழ வேண்டும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க. ஆமா.
ஒரு மனுஷனுக்கு நோய் இல்லைன்னா அதே மிகப்பெரிய சொத்து.
ஆ ஆமாங்க.
காசு பணம் எவ்வளவு இருந்தாலும் நோய் இருந்துட்டா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ பண்ண முடியாதுங்க.
அப்படி நோய் இல்லாத வாழ்வோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ
கெட்ட கதையாக இருந்தாலும்
கண்ணுற்று பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
முட்டை முழக கடைசி வரையும் பார்க்கணும். ஆமா, அப்பதான் இந்த நாடகத்தில் கதையாகப்பட்டது எப்படின்னு அனைவருக்கும் புரியும்.
ஆ ஆ ஆமாங்க.
ஒரு தாயாகப்பட்டவ அங்கத்தில் சுமப்பதுனா பத்து மாதம் முன்னூறு நாள் பதினேழாயிரம் தச நாளைக்கு ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் நிமிஷம் கழிச்சா தான் ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ கூட பெற்றெடுக்க முடியும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
அஞ்சு மாசத்துல ஆறு மாசத்துல முடியாது.
கேட்க முடியாது. ஆமாங்க.
அப்படிப்பட்ட கெட்ட கதையாக இருந்தாலும் முட்டை முறை கடைசி வரை பார்த்தா மட்டும்தான் இந்த கதையும் போகப்பட்டு தெரியும்.
ஆ ஆமாங்க.
அப்படின்னாலும்
ஆ
தோண்டா மணிவிளக்கு துளிவிட்டு வருந்தால் ஒரு தூண்டுகோல் தேவையா?
ஆமாங்க.
நம்ம ஐயாவாக விளங்கக்கூடிய உடன் பிறக்காத சகோதராக இருந்துட்டு போதிலும், அதாவது நாடகர் தலைவருக்கும் அன்ன போஜனம் அளித்து மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்மளுடைய சரவணன் ஐயா அவர்களும் எப்படி வந்தாப்புன்னு அனைத்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ சரவண ஐயா. ஆமாங்க.
டீ கேட்டா டீ,
சுடு தண்ணி கேட்ட சுடு தண்ணி வச்சு கொடுத்தா அப்படி எனக்கு. ஆ சரவண ஐயா
சோறு ரசம் பருப்பு குழம்பு கொடுக்கலாம்.
போண்டா
சரி, அப்படிப்பட்ட சரவணன் ஐயா அவர்களும் நம்மளுடைய ஜரைக்கு சேர்ந்த யாரு?
ஆ ஆ ஆ சரவண ஐயாவா?
ஆமா, சரவணன் ஐயா அவர்களும் உள்ளார் இருக்கிறாரு.
ஆ ஆ ஒன்னொருத்தர் பேர் தான் சொல்லலை. ஒன்னொருத்தர் பேர் யாருங்க? ஆ என்னமோ தைலம் மறந்துன்றேன்.
ஏய், தைலப்பன் ஐயா அவர்களும், ஆமா தைலப்பன் ஐயா அவர்களும் அவருடைய குடும்பமும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறோம்.
தைலம். ஆ ஆ ஆ ஆ
கிருஷ்ணா பிரபலம். ஆமா, தண்ணி அப்படின்னாலும் ஏய் வரமாட்டாங்க இதுக்கு மேல.
சண்டைக்கு வராங்க. ஆ வந்துட்டாங்க. அங்க ஒரு ஆயா போன குழாய் முட்டை தண்ணி ஊத்தணும் பிடிச்சி.
அப்படி.